Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ரிஷபம் அப்படின்னாலே காலை உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை, சுவாதி, அனுஷம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு பலனை செய்ய போகிறாரு. கோச்சாரத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்காங்க, குரு, சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலலாம் சஞ்சரிக்கிறாங்க, இதை ஒட்டி இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பிரதானமாக பார்க்குறோம், சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் தான் சுக்கிரன். அவர் சொன்னேன் உங்களுடைய ஆறாம் இடத்துலன்னு. பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படின்னாலே வேலை வாய்ப்புகள்னு அர்த்தம், சர்வீஸ்ன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, இதான் மெயினாக பார்க்குறோம். ஏன்னா நமக்கான வருமானம் சம்பாத்தியமே நம்ம வேலை வாய்ப்புகளில் தான் இருக்குது. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதனே ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெரிய லெவலில் உங்களுக்கு ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய கிரகம் சுக்கிரன் அவர் ஒரு நல்ல வேலையை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கடந்த காலங்களில் யாரெல்லாம் வேலையை விட்டுட்டீங்களோ அவர்களுக்கு இந்த மாதம் வேலைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு டெஃபினட்டாக நல்ல ஒரு வேலை என்பது உறுதியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. அது இல்லாமல் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் ஏதாவது வேலை கிடைக்குமா, என்ன வேலை கிடைக்க போகுது அப்படின்லாம் யாரும் ஒரி பண்ணாதீங்க. உங்கள் வயதிற்கான வேலை, உங்களுடைய படிப்புக்கான வேலை வாய்ப்புகள், சம்பாத்தியங்கள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய ராசிநாதன் இருக்கார். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கான அங்கீகாரம், அதாவது ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. நான் பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணுறேன், யாரோ ஒருத்தங்க அந்த பலனை அனுபவிக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு புகழ் கிடைக்குது, பெருமை கிடைக்குது, எனக்கு ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை அப்படின்லாம் யாரும் பெருசாக நினைக்காதீங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. குறிப்பாக உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு எதிரிகள் யாருமே இருந்தாலும் எல்லாமே இந்த மாதம் உங்கள்கிட்ட சரண்டர் ஆவாங்க, அல்லது நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்குற நிலைமைக்கு வந்துடுவாங்க. அதோட இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய வேலையில் நீங்கள் இங்கே வே கரியர் அப்படின்னாலே ஜாப்னாலே நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறதாக இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க.
நீங்கள் சொல்கிறத உங்கள் உங்கள் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆஃபீஸர் கேட்குற லெவலில் தான் இருப்பாங்க. கடந்த காலங்களில் அவங்களே நமக்கு ஒர்க்கில் ப்ரெஷரைஸாக இருக்கிறவங்க, ஒர்க்கில் ப்ராப்ளமாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. நான் பெருசாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்கல, ஆனாலும் எனக்கான இன்க்ரிமெண்ட்டு, எனக்கான ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டு, மற்ற ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்குமானா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயமாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாபில் நீங்கள் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வேலையில் எந்த வேலை இருந்தாலும் சரி, வேலை கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்படுங்க, அந்த வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இந்த மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வேலைக்காக ஆள் தேடிட்டுருக்கேன், அதிலே பெண் வேலையாட்கள் எனக்கு அமையலை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் லோன் வாங்கணும்னு நினைக்கிறேன், லோன் அங்கே அப்ளை பண்ணியிருக்கேன், இந்த மாதம் கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக இந்த கடனை வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும், அல்லது அந்த பணம் அதுக்கு பயன்படும். அதனால் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். இந்த மாதத்தில் ஏதாவது பெரிய லெவலில் உங்களுக்கு வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிரக ரீதியாக இருக்குது. இதெல்லாமே ஆறுதலுக்கு இல்லை, கிரகம் என்ன இருக்கோ அதை சொல்லிகிட்ருக்கேன் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் வேறு ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு நல்ல பல்தில் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக உண்டு. அதோடு இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது அப்படிங்கிறவங்க, நான் பெருசாக வட்டி கட்டுறேன், எனது இஎம்ஐயில் இருக்கிறேன், அதிகமாக நான் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் ஹெல்த்தை பற்றி பயப்பட வேண்டாம். இல்லைங்கிறவங்க ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக உங்களுடைய விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிளாடரில் ப்ராப்ளம், இது அது மட்டுமல்ல உங்களுடைய காலில் கால் பாதங்களில் பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு கூட தான் செய்யும். ஸோ எப்பயுமே கிரகங்கள் ஒரு நன்மையை செய்யும் பொழுது ஒரு சில தீமையும் நம்ம எல்லோருக்கும் செய்வதற்கு தயாராக இருக்கும்.
ஆக உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டராக கவனிங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு சுமார். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு பிரிவு அல்லது தேவையற்ற விரயம், நஷ்டம் அல்லது வைத்திய செலவுகள் இதை இந்த மாதம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும், இன்னொரு பக்கம் சுமார். ஆக அதனால் இந்த மாதம் பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பெருசாக வேண்டாம். இருக்கிற மணி வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள், போதுமானது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் பெரிய லெவலில் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறத கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து நான் பெரிய லெவலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆக பெரிய லெவலில் பிராடடாக எதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுங்கள். நடைமுறையில் சின்னமாக பண்ணக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க. இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது நாமளும் நம்மளை பெரிய லெவலில் அதை ஆக்டிவேட் பண்ணணும். அது இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பு விஷயத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் டீல் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக எங்களுக்கு கிட்ஸ் இல்லை, குழந்தைக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது, குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்து நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, தெய்வ தரிசனம் பண்ணுறது, இது நிறையா நடக்கும். அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல விலை கிடைக்கும். அதுவும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் நல்லா இருக்குது. உங்களுடைய கல்வி, ஸோ அது அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் இருக்குது, வருமானம் சுமார். அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும்.
உங்களுடைய அந்தஸ்து கூடும். இந்த மாதம் மெயினாக நீங்கள் கொஞ்சம் பேச்சை கவனமாக பேசி பழகுங்க. தேவையில்லாமல் யாருக்கும் கவுண்டர் கொடுக்காதீங்க. இது நீங்கள் இந்த மாதம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் முருகப்பெருமானுடைய தரிசனம் அல்லது வழிபாடு அல்லது அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அதோட பைரவரையும் வாய்ப்பு இருந்தால் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழிலில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அந்த அச்சீவ்மெண்ட்லாம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.